ஆண்டவர்கிட்ட போறேன்னா கொஞ்ச நாள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சில காரியம் உனக்கு கை கொள்ளன்னா முதல்ல உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்களே சொல்லுவாங்க, எத்தனை நாள் போற, என்ன சொல்லுவாங்க? நீ ஓட்ட பாத்திரமா நல்ல பாத்திரமான்னு உனக்கு தான் தெரியும். ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் எல்லாம் ஓட்ட வழியா போய்தா இது நல்ல பாத்திரமான்னு உனக்கு தான் தெரியும். ஓட்டைய நீ வச்சுக்கின்னு ஆண்டவரை குற்றப்படுத்தினா நல்லாவா இருக்கும்? அது கதை. செய்தி கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைய ரட்சிக்கு போட்டுட்ட, ஞானஸ்தானம் எடுத்துட்ட, சபைக்கே வர்றது இல்லையா? உன் பாத்திரம் அழுக்கா கிடக்குத, எதை கடமைக்கு வர சும்மா தூங்குற, சபையில வந்து தூங்குற, சபையில வந்து புறம் பேசி கொண்டிருக்கிற, கலகம் பண்ற, சொன்னதை செய்ய மாட்டேங்கிற, உன் பாத்திரம் ஓட்ட அழுக்காகுது. உன் பாத்திரம் ரட்சிக்கப்பட்டு பேருனால கடவுளுடைய கிருபனால கர்த்தர்.